ஃபிம்ஸ் ரத்த வங்கியின் முதலாம் ஆண்டு விழா மற்றும் உலக ரத்த நன்கொடையாளர்கள் தின விழா கோவை சுந்தராபுரத்தில் உள்ள ஃபிம்ஸ் மருத்துவமனை ரத்த வங்கியில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஃபிம்ஸ் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர்கள் டாக்டர் முருகதாஸ், டாக்டர் சகுந்தலா, டாக்டர்கள் பி ஸ்ரீ கோமதி, ஆர் சரவணன், ரோட்டரி தலைவர்கள் கபிலன் வி பெரியசாமி, செந்தில்குமார் பழனியப்பன், பிரபு ராம் டிரான்ஸ்போர்ட் நிர்வாக இயக்குநர் பிரபு ராம் ஸ்ரீனிவாசன், கோவை மாவட்ட ட்ரேட் அசோசியேஷன் தலைவர் சண்முகநாதன் பிள்ளை, அக்ஷித் ஃபவுண்டேஷன் நிறுவனர் டாக்டர் கே கே ரவி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். அப்போது அவர்கள் இரத்த தானம் செய்வதன் அவசியம் மற்றும் பாதுகாப்பாக இரத்த தானம் செய்வதன் முக்கியத்துவம் குறித்தும் எடுத்துரைத்தனர். தொடர்ந்து பலமுறை இரத்த தானம் வழங்கிய இரத்த நன்கொடையாளர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஃபிம்ஸ் இரத்த மையத்தின் நிர்வாக இயக்குநர் சிவகுமார் தானப்ப பிள்ளை மற்றும் அவரது இரத்த வங்கி குழுவினர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் அக்ஷித் ஃபவுண்டேஷன் நிர்வாகிகள் டோனி ஆனந்த் சிங், சங்கமித்ரா, ரஷ்வந்த், கே எஸ் ராதாகிருஷ்ணன், கோபால் சர்மா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கொடுக்க முடியாது. என்னோட தம்பியோடது எவ்வளோ நாளைக்கு அவன் கொடுப்பான்? அப்படி வரும்போது என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே இருக்கிறவங்க ஒரு
இருக்கிறது நன்மைக்கு அப்படின்னா என்ன? நீ ஒரு பாசிட்டிவ், உனக்கு என்ன வேணாலும் வாழ்க்கையில கிடைக்கும். அந்த மாதிரி என்ன வேலையிலும் வாழ்க்கையில ரோட்டரி கிளப் லெஜண்டோட நிறைய கபிலன் sir. Same time Rotary Club of Legend மற்றும் ஏபிசி
I'm Doctor Shakuntala, Director of F I M S Hospital. I'm an obstetrician and gynecologist uh, of this F I M S Hospital. இந்த முதலாம் ஆண்டு நிறைவு விழா, ஃபிம்ஸ் பிளட் பேங்க்கினுடைய நிறைவு விழாவை ஆஹ், அனைவரும் வந்து நல்ல வழியில் நடத்தி கொடுத்ததுக்காக மிகவும் நன்றி. இந்த பிளட் பேங்க் வந்து நிறைய ஃபேமஸ், எல்லாத்துக்கிட்டுமே வந்து நம்ம நிறைய இன்ட்ரடியூஸ் ஆகி பிளட் பேங்க் வந்து யூட்டிலைஸ் ஆகணும். எமர்ஜென்சி பேஷண்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து ஒரு உயிர்காக்கும் அஹ், ப- ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படிங்கிறது வந்து என்னென்னா பிளட் பேங்க் தான். ஸோ நிறைய பேர் எல்லாருமே டொனேட் பண்ணி பிளட் பேங்க்கில் வந்துட்டு பிளட்ஸ் அவைலபிள், பிளட்டை நிறைய அவைலபிலிட்டியாக பண்ணணும். அது ஒரு மோட்டோவாக எல்லாருமே எடுத்துக்கணும்.
ஃபிம்ஸ் ஹாஸ்பிட்டல் மருத்துவ மருத்துவமனையோட இரத்த வங்கி சார்பாக இன்னைக்கு இரத்த வங்கியோட முதலாவது ஆண்டு பூர்த்தி விழா ஆனிவர்சரி கொண்டாடப்பட்டது. அதோடு சேர்ந்து பிளட் டொனேட் டோனர்ஸ்க்கு, இரத்த கொடையாளர்களுக்கு அவரை அவங்களை ஹானர் பண்ணுற விதமாக அவார்ட்ஸ்லாம் கொடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் Rotary Club of Coimbatore Legend மற்றும் இம்பா foundation and Axis foundation Axis foundation directors எல்லாமே வந்து கலந்துக்கிட்டாங்க. இது ஒரு அருமையான நிகழ்ச்சியாக இருந்தது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேலே சேவ் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு வருஷத்தில் மட்டும் ரெண்டாயிரம் பேருக்கு மேலே பிளட் டொனேட்டும் கொடுத்துருக்காங்க வாலண்டரியாக. ஸோ பெரிய அற்புதமான விஷயம். இது போல் தொடர்ந்து செய்யணும்னு பெரியவங்க எல்லாரும் கேட்டுக்கிட்டாங்க. அதே போல நம்ம தொடர்ந்து செய்வோம். நன்றி.
வணக்கம், நான் கே கே ரவி, அக்ஷித் ஃபவுண்டேஷனோட மேனேஜிங் ட்ரஸ்டி.
ஃபிம்ஸ் ஹாஸ்பிட்டலோட இரத்த வங்கியின் முதலாவது ஆண்டு நிறைவு விழாவில் கலந்து கொண்டதுக்கே ரொம்ப நன்றி. அதோட டீம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு இந்த வெற்றி கொண்டு வர முடிஞ்சிருக்குது. அதுக்காக அதோட காவேரி சேரிட்டபிள் ட்ரஸ்டினுடைய நிர்வாகத்துக்கும் மற்றும் ரொட்டேரியன் சிவகுமார் மற்றும் இந்த மருத்துவமனையில் மேனேஜிங் டாக்டர் மற்றும் மேடம் மற்றும் இங்கே வந்திருக்கின்ற கெஸ்ட்டு அனைவருக்கும் சிறப்பாக செயல்பட வாழ்த்திய அனைத்து நன் நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறுகிறேன். மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.